السلام عليكم ورحمة الله وبركاته. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وفهما يا فتى. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. لا يرون فيها شمسا ولا زمهريرا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من صلى بردين دخل الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. இந்த உலகம், உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் படைத்து பரிபாலிக்கூடிய ஏக அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. இப்படிதான் வாழ வேண்டும், இப்படிதான் நடக்க வேண்டும், இப்படிதான் பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய சொல்லை செயலை அப்படியே பின்பற்றி வாழ்ந்திய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக இந்த ஜும்மா தொழுகைக்கு வருகை தந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு வாரமும் சொல்லப்படக்கூடிய விஷயம்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், யார் ஒருவர் ஜும்மாவுடைய அனைத்து நன்மைகளையும் பெற வேண்டும் என்று சொன்னால் ஜும்மா தினத்தின் பாங்கு சப்தத்தை கேட்டவுடனே மிக விரைந்து பள்ளிக்கு யாரிடத்திலும் பேசாமல் அவர்கள் அவர்கள் உண்டான இடத்தில் உட்கார்ந்து தொழுகின்றாரோ, இந்த பயானையும் இந்த குத்பாவையும் கேட்கின்றாரோ, அவர்களுக்கு அந்த ஜும்மாவுடைய நன்மைகள் அனைத்தையும் கொடுக்கப்படுகின்றன என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையில் நாம் எல்லோரும் ஜும்மா தினத்தன்று பாங்கு சப்தத்தை கேட்டவுடனே மிக விரைந்து வர வேண்டும். எதற்காக என்று சொன்னால், இங்கு சொல்லப்படக்கூடிய விஷயங்களை கேட்டு நாமும் அதன் பிரகாரம் அமல் செய்ய வேண்டும். அதை கேட்டுவிட்டு நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களிடத்திலும் சொல்லி அவர்களுக்கும் இந்த நல் அமல்களை செய்ய வைப்பதற்கான உண்டான தௌஃபீக்கை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் எத்தனையோ காரியங்களை எத்தனையோ விஷயங்களை கொடுத்திருந்தாலும் கூட அல்லாஹு தாலா ஒவ்வொரு ஒவ்வொரு காலத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹு தாலா அவனுடைய அத்தாட்சிகள் சொல்ல போனால் எத்தனையோ அத்தாட்சிகள் இருக்கின்றன. அந்த அத்தாட்சிகளில் காலங்கள் என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது கோடை காலம், குளிர்காலம், இன்னும் இரவு பகல், சொர்க்கம் நரகம், இப்படி என்று எத்தனையோ அத்தாட்சிகள் அல்லாஹு தாலா படைத்திருக்கின்றான். அப்படி படைத்திருக்கின்ற இந்த காலத்தின் ஒரு வருடத்தில் இரண்டு விதமாக காலங்கள் மாறும். ஒன்று கோடை காலம், வெயில் காலமாக கொஞ்ச நாள் இருக்கும். இன்னும் ஒன்று குளிர்காலமாக இருக்கும். இப்படி இந்த இரண்டு விதமான காலங்களை இருந்தாலும் கூட இப்போது இருந்து கொண்டிருக்கிற நாம் குளிர்காலத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த குளிர்காலத்தை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லி தந்திருக்கின்றது, இந்த குளிர்காலத்தை பற்றி இஸ்லாம் என்னவெல்லாம் நன்மைகள் கொடுக்கப்படுகின்றன, இந்த குளிர்காலத்தை பற்றி இஸ்லாம் நன்மைகள் செய்வதற்குண்டான வழிவகைகளை எதையெல்லாம் காட்டி கொடுத்திருக்கின்றன என்பதையெல்லாம் நாம் இந்த ஜும்மாவில் பார்த்து கொள்ளலாம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா அவனுடைய திருமறையில் கூறும்போது சொல்லி காட்டுகின்றான், லா யரௌன ஃபீஹா ஷம்ஸன் வலா லா யரௌன ஃபீஹா ஷம்ஸன் வலா ஸம்ஹரீரா. அவர்கள் அந்த அந்த காலத்தில் அவர்கள் அதிலே சூரியனை பார்க்க மாட்டார்கள். அவர்கள் இருக்கக்கூடிய அந்த காலத்தில் அதிலே சூரியனை பார்க்க மாட்டார்கள், இன்னும் கடுமையான குளிரையும் பார்க்க மாட்டார்கள். இந்த வசனத்தை எந்த இடத்தில் சொல்லி தருகிறது என்று சொன்னால் சுவர்க்கத்தை எடுத்து காட்டுகிறது. இங்க இந்த உலகத்தில் நன்மையான காரியங்கள் அனைத்து மக்களும் செய்திருந்தால் அவர்களுக்கு அந்த இடத்தில் அவர்களுக்கு சூரியனுடைய வெப்பமும் தெரியாதா தெரியாது, குளிர்ச்சியான காலங்களும் தெரியாது என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்தில் இருக்கும் போதே எல்லா நாட்களிலும் எல்லா காரியங்களிலும் எல்லா நேரங்களிலும் நன்மையான செயல்கள் செய்து கொண்டிருப்பார்களே, அப்படிப்பட்ட அந்த மக்கள் சொர்க்கத்தில் எப்படி இருப்பார்கள்? அவர்களுக்கு சூரியனுடைய வெப்பத்தையும் தெரியாது, குளிர் கடுமையான குளிர்ச்சியும் தெரியாது, நிரந்தரமாக அந்த சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா எல்லாவற்றையும் படைத்து அற்புதமான படைப்புகள் அனைத்தையும் படைத்து இந்த ஒப்பற்றமான பருவ காலங்கள் மாற்றங்கள், இந்த பருவ கால மாற்றங்களை ஒரு காலம் வெயில் காலமாகவும் ஒரு காலம் குளிர்ச்சியான காலமாகவும் மாற்றி தந்திருக்கின்றான். இந்த குளிர்ச்சியான காலத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இந்த குளிர்ச்சியான காலத்தில் நரகம் அல்லாஹ்விடத்தில் கேட்குமாம், நரகம் அல்லாஹ்விடத்தில் கேட்குமாம், யா அல்லாஹ் எனக்கு அவகாசம் கொடு கொஞ்சம். அல்லாஹ்விடத்தில் நரகம் முறையிடுமாம், எனக்கு எனது சிலது சிலது பாகங்கள் எனக்கு தின்று விடுகின்றது, அதாவது சாப்பிட்டு விடுகின்றது, என்னால இத வெயிலோ குளிரோ என்னால தாங்க முடியல, ஆக என்னால எனக்கு அவகாசம் கொஞ்சம் காலம் கொடு என்று கேட்கும் போது அப்போது அல்லாஹ் சொல்வானாம், இரண்டு அவசங்க அவகாசம் அந்த நரகத்திற்கு கொடுக்கப்படுமாம். ஒன்று, குளிர்காலத்தையும் குளிர்காலத்திலும் இன்னும் ஒன்று கோடை காலத்திலும் இரண்டு மூச்சுகள் விடுவதற்குண்டான நேரத்தை அல்லாஹு தாலா இந்த நரகத்திற்கு கொடுக்கும் கொடுப்பானாம். நரகம் வந்து நரகம் அல்லாஹ்விடத்தில் கேட்குது, என்னுடைய எனக்கு இந்த குளிர்காலத்திலும் வெயில் காலத்திலும் என்னுடைய சில பாகங்கள் எனக்கு சாப்பிட்டு விடுகின்றது, ஆகையினால என்னால தாங்க முடியல, என்னால அது சகிக்க முடியல, ஆகையினால எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு, எனக்கு ஒரு மூச்சு விடுவதற்குண்டான நேரத்தை கொடு என்று நரகம் அத அல்லாஹ்விடத்தில் கேட்குமா. அப்ப அல்லாஹ் என்ன சொல்வான்? அக்கல பாலின் பாலா, சிலதை சிலது சாப்பிடுகின்ற சாப்பிட்டு விடுகின்றன, அதனால எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு என்று அந்த நரகம் அல்லாஹ்விடத்தில் கேட்குமாம். அப்படி கேட்கும் போது அல்லாஹ் என்ன செய்வான்? இரண்டு மூச்சுகளை, அதாவது வருடத்திற்கு இரண்டு மூச்சுகள் விடுவதற்குண்டான ஒரு சந்தர்ப்பத்தை அந்த நரகத்திற்கு அல்லாஹு தாலா கொடுப்பான். நரகத்தினுடைய மூச்சு தான் கோடை காலத்தினுடைய ஒரு பங்காக இருக்கின்றது, ஒரு மூச்சாக இருக்கின்றது. இன்னொரு மூச்சு, அதாவது கடுமையான குளிர்காலத்தில் வரக்கூடிய ஒரு மூச்சு தான் நரகத்தினுடைய மூச்சு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குளிர்காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வது என்பதை எல்லாம் காட்டிக் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த குளிர்காலம் என்பது வெயில் காலத்தை விட வெயில் காலத்தில் நேரங்கள் கம்மியாக இருக்கும், இரவு நேரங்கள் கம்மியாக இருக்கும், பகல் நேரங்கள் அதிகமாக இருக்கும். இந்த குளிர்ச்சியான காலங்களில் இரவு நேரங்கள் அதிகமாக நீட்டி இருக்கும். பகல் காலங்கள், அதாவது கோடை காலத்தில் பகல்கள் அதிகமாக நீட்டி இருக்கும். இப்படிப்பட்ட நாட்களில் ஒரு கனிமத்தான இந்த குளிர் குளிரான நாட்களில் ஒரு கனிமத்தை கொடுக்கப்படுகிறது, அதாவது ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்? நல் விஷயங்களில், நல் அமல்களில், நல்ல செய்திகளில், நல்ல காரியங்களில் நீங்கள் அதிகமாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மவர்களுக்கு காட்டித் தருகிறார்கள்.
இந்த குளிர்காலத்தில் இந்த குளிர்காலத்தில் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது, எல்லோருக்கும் தெரிந்தது ஒன்றுதான். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தருகிறார்கள், இப்படிப்பட்ட குளிர்கால நாட்களில் நீங்கள் உங்களுக்கு நேரங்கள் அதிகமாக கொடுக்கப்படுகின்றன. அந்த நாட்களில் நீங்கள் பகலில் நோன்பை வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது நோன்பு என்று சொன்னால் நஃபிலான வணக்கங்கள், நஃபிலான நோன்புகள், அதாவது ரமலானில் விடுபட்ட நோன்புகள், இப்படிப்பட்ட நோன்புகள் எல்லாம் இப்படிப்பட்ட இந்த குளிரான காலத்தில் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தருகிறார்கள். அதே போன்று இரவு நேரங்கள் அதிகமாக கொடுக்கப்படுகின்றன. அந்த இரவு நேரங்களில் உங்களுக்கு தேவைப்பட்ட நேரத்தில் நீங்கள் தொழுதுவிட்டு மிக சீக்கிரமாக எழுந்து நீங்கள் தஹஜ்ஜத்தை அதிகமாக வணக்கங்களில் ஈடுபடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தருகிறார்கள். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட காலங்கள் நம்மவர்களுக்கு சிரமத்தை தந்தாலும், இப்படிப்பட்ட குளிரான காலங்களில் சிரமத்தை தந்தாலும், ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், இப்படிப்பட்ட குளிரான காலத்தில் சிரமமான நேரத்தில் உங்கள் நீங்கள் செய்யக்கூடிய நல் அமல்களுக்கு இரட்டிப்பான நன்மைகள் கொடுக்கப்படுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தருகிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சஹாபாக்களிடத்தில் கேட்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், நபி அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் அறிவித்து தரட்டுமா, உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லித் தரட்டுமா என்று கேட்கிறார்கள். பலா யா ரசூலுல்லா, சஹாபாக்கள் சொல்கிறார்கள், சொல்லுங்கள் யா ரசூலுல்லா என்று கேட்கிறார்கள். அப்படி சொல்லும் போது அது எப்படிப்பட்ட செய்தி என்று சொன்னால், அது எப்படிப்பட்ட விஷயங்கள் என்று சொன்னால், அது உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் உங்களுடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்படுவதற்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை சொல்லித் தரட்டுமா என்று கேட்கும்போது சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், சீக்கிரமாக எங்களுக்கு சொல்லித்தாருங்கள் என்று சொல்லி சொன்னார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இப்படிப்பட்ட சிரமமான நேரத்தில் சிரமமான நேரத்தில் நீங்கள் குளிர்ச்சியான நேரத்தில் குளிர்ச்சியான காலத்திலோ அல்லது சிரமமான நேரத்திலோ நீங்கள் தொழுகைக்காக வந்தால் நீங்கள் ஒழுவை பரிபூர்ணமாக செய்து கொள்ளுங்கள், நீங்கள் முழுமையாக செய்து கொள்ளுங்கள். கொஞ்சம் அப்படி இப்படி செய்யாம எப்படி காட்டி கொடுத்தார்களோ, எப்படி செய்து காட்டினார்களோ அதன் பிரகாரம் நாம் முழுமையாக ஒழு செய்து கொண்டால் உங்களுக்கு நாளை மறுமை நாளில் உங்களுக்கு உங்களுடைய இந்த உலகத்தில் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, அனைத்து பாவங்களையும் மன்னிக்கப்படுகின்றன. அது மட்டுமல்ல, உங்களுடைய அந்தஸ்துகளையும் உயர்த்தப்படுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி கொடுக்கிறார்கள். அப்ப நாம் ஒழு செய்வது இந்த குளிரான காலத்தில் கொஞ்சம் அப்படி இப்படின்னு செய்யாம முழுமையாக தொழுகைக்காக வந்தாலும் சரி அல்லது குர்ஆனை ஓதுவதற்காக இருந்தாலும் சரி, நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒழு செய்யும் போது பரிபூரண முழுமையாக ஒழு செய்துதான் செய்தால்தான் இப்படிப்பட்ட நன்மைகள் கிடைக்க கிடைக்கப்படுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அதே போன்று இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். பள்ளிவாசலுக்கு பள்ளிவாசலுக்கு நடந்து வந்தால், அதாவது நீங்கள் பள்ளிவாசலுக்கு உங்கள் வீட்டிலிருந்து நடந்து வந்தால் இப்படிப்பட்ட செய்தி நீங்கள் செய்தார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றன, அவர்களுடைய அந்தஸ்துகளும் உயர்த்தப்படுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அதே போன்று இன்னொரு விஷயத்தையும் சொல்லி காட்டி கொடுத்தார்கள். ஒரு தொழுகைக்கு வந்தால் மற்றொரு தொழுகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாரே, அப்படிப்பட்ட அந்த நபருக்கும் இப்படிப்பட்ட அந்தஸ்துகளை கொடுக்கப்படுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு இப்படிப்பட்ட விஷயங்களை இப்படிப்பட்ட காலங்களில் சொல்லிக் கொடுத்தார்கள் என்று வரலாறு இருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட சிரமமான காலங்களில் நாம் சிரம சிரமமாக இருக்கின்றது என்று நம்ம தொழுவாமலோ ஒழு செய்யாமலோ இப்படி இருந்திருக்க கூடாது என்பதற்காக தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிக் கொடுக்கின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு விஷயத்தை காட்டிக் கொடுக்கிறார்கள். குளிர்கால காலத்தில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தை நீங்கள் செய்தால் உங்களுக்கு இரட்டிப்பான நன்மைகள் கொடுக்கப்படுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்னவென்று சொன்னால், மன் சல்லா பர்தைனி தஹ்லல் ஜன்னா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள், குளிர்ச்சியான காலங்களில் இரண்டு தொழுகைகள் இருக்கின்றன. குளிர்ச்சியான காலங்களில் இரண்டு தொழு, எப்போதும் ஐந்து வேளை தொழுகை, எப்போதும் ஐந்து வேளை தொழுகை தொழ வேண்டும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பை எடுத்து காட்டுகின்றார்கள். இந்த ஐந்து வேளை தொழுகைகளில் இரண்டு தொழுகைகள் இருக்கின்றன. இந்த இரண்டு தொழுகைகள் நீங்கள் தொழுதால் உங்களுக்கு சொர்க்கம் உடனே கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அப்போது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது எந்த தொழுகை, அது எந்த தொழுகை என்று கேட்கிறார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒன்றாவது சுபு தொழுகை. சுபு தொழுகை தொழுதால் உங்களுக்கு சொர்க்கம் வாஜிபாகிவிட்டது, சொர்க்கத்தில் நீங்கள் நுழைந்து விடுவீர்கள் என்று சொன்னார்கள். ஏன் சொன்னார்கள்? அதற்கும் காரணம் இருக்கின்றது. ஏன் என்று சொன்னால், சுபுடைய நேரத்தில் நம்மவர்களுக்கு குளிரான காலங்கள், குளிர் அதிகமாக இருக்குமா அல்லவா? குளிர் அதிகமாக இருக்கிறது. அந்த நேரத்தில் தான் நாம என்ன செய்வோம், இன்னும் கொஞ்சம் தூங்கலாமே, இன்னும் கொஞ்சம் போர்வை போத்தி கொண்டு தூங்கலாமே என்ற ஒரு எண்ணம் ஷைத்தான் மனதில் போடுவான். அந்த சைத்தானை அகற்றிவிட்டு இந்த சுபு தொழுகைக்கு வந்தா வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சொர்க்கம் வாஜிபாகிவிட்டது, நீங்கள் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று இரண்டாவது தொழுகை சொன்னார்கள், அசர் தொழுகை. அசர் தொழுகை சொன்னார்கள். ஏன் என்று சொன்னால் அசர் தொழுகை குளிர் ஆரம்பிக்கக்கூடிய நேரம், சுபு தொழுகை குளிர் முடிக்கக்கூடிய நேரம், அசர் தொழுகை குளிர் ஆரம்பிக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் நம்மளால தொழ முடியாது என்று வீட்டில் இருந்திருப்பீர்கள் இருப்பீர்கள். அதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த இரண்டு தொழுகைகளை பரிபூரணமாக யார் தொழுகின்றார்களோ, பரிபூரணமான அந்த செயல்கள் பரிபூரணமாக செய்கின்றார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் வாஜிபாகிவிட்டது, அவர்கள் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால் நாம் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். இந்த குளிரான காலத்தில் தான் நம்மவர்களுக்கு அதிகமாக சிரமம் வருகிறது. மற்ற காலங்களில் எல்லா தொழுகைக்கும் வருகின்றோம். ஆனால் இப்படிப்பட்ட குளிரான காலங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை எடுத்து சொன்னார்களோ அந்த தொழுகையில் நாம் பார்ப்போம் என்று சொன்னால் நபர்கள் இருப்பதில்லை பள்ளிவாசலில். சுபு தொழுகை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நாலஞ்சு பேர் தான் இருப்போம் பள்ளிவாசலில். சுபு தொழுகைக்கு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் எத்தனை பேர் இருப்போம்? நாலஞ்சு பேர் தான் இருப்போம்.
அதே போன்று அசர் தொழுகையை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த அசர் பேர் தான் இருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு தொழுகைக்கு மட்டுமே ஒரு சிறப்பான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் மக்களை அவர்களை தெரிந்து கொண்டார்கள். மக்கள் எப்படி இருப்பார்கள், மக்களை எப்படி நாம் நகர்த்த வேண்டும், மக்களை எப்படி இஸ்லாத்தின் பக்கம் அழைக்க வேண்டும், மக்களை எப்படி கலிமாவின் பக்கம் தாவத்து கொடுக்க வேண்டும் என்பதற்கு உண்டான விஷயங்கள் அனைத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்திருந்த காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட விஷயங்களை அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதாக யமான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். ஒரு தடவை யமான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு சஹாபி சொன்னார், நான் ரசூலுல்லாஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இருந்திருந்தால் எத்தனையோ விஷயங்களை நான் செய்திருப்பேனே என்று ஒரு சஹாபி சொன்னார். உடனே அப்போது யமான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஒரு காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இருந்தோம். அப்படி இருக்கும்போது, அதாவது அகழ்போர் அகழ்போர் நடக்கும் சமயத்தில் அந்த நேரத்தில் அந்த நாட்கள் எப்படி இருந்தது என்று சொன்னால், கடுமையான வெப்பம், அதாவது கடுமையான காற்று, கடுமையான குளிர்காலம். இப்படிப்பட்ட நேரத்தில் கடுமையான காற்று அடிக்கிறது, கடுமையான குளிரும் இருக்கின்றது. இப்படிப்பட்ட நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை அந்த இடத்தில் சொல்லி சொல்லிவிட்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். எந்த நபரும் எழுந்திருக்கவில்லை, எந்த சஹாபாக்களும் எழுந்திருக்கவில்லை. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் ஒரு விஷயத்தை சொல்லித் தருகிறேன், அந்த விஷயத்தை அந்த இடத்தில் யார் சொல்லிவிட்டு வருகிறார்களோ, அந்த இடத்தில் யார் போய் சொல்லிவிட்டு வருகிறார்களோ அவர்கள் நாளை சொர்க்கத்தில் என்னோடு இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட குளிரான காலத்தில் சொன்னார்கள். அப்படி சொல்லும் போது எந்த சஹாபாக்களும் எழுந்திருக்கவில்லை. என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாளை சொர்க்கத்தில் அவர்களுடன் இருப்போம் என்று சொன்னால் யாருக்கு ஆசை வராது, யாருக்கு மகிழ்ச்சி தராது. ஆனாலும் கூட அப்போது அந்த சஹாபாக்கள் என்ன செய்தார்கள், யாருமே எந்திரிக்கவில்லை.
ஒண்ணுக்கு மூன்று தடவை சொன்னார்கள். நான் ஒரு விஷயத்தை சொல்லித் தருகிறேன், அந்த விஷயத்தை நீங்கள் அந்த இடத்தில் சொல்லிவிட்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த நேரத்தில் எப்படிப்பட்ட காலம்? கடுமையான காற்று அடிக்கிறது, கடுமையான குளிர்ச்சி இருக்கிறது, குளிர்காலம். அந்த நேரத்தில் அவர்கள் யாராலும் போக முடியாது, யாராலும் எந்திரிக்க முடியவில்லை, யாரும் எந்திரிக்க குளிர் குளிர் தாங்க முடியல. நான் போயிட்டு வந்தோன்னு சொன்னா என்னால தாங்க முடியாது, அதனால என்னால போக முடியாது என்ற ஒரு காரணத்தை சொல்லாமல் அந்த சஹாபாக்கள் உட்கார்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். அப்போதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒண்ணுக்கு மூன்று தடவை இந்த விஷயத்தை சொன்னார்கள். அப்போதும் கூட அந்த சஹாபாக்கள் எழுந்திருக்கவில்லை. ஏன், என்ன காரணம்? குளிர் காலம், அந்த குளிர்ச்சி தாங்க முடியவில்லை அவர்களால். அப்போது யமான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பேரிட்டு சொன்னார்கள், நீங்கள் போய் இந்த இடத்தில் போய் சொல்லிவிட்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு அந்த யமான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் போயிட்டு வந்தார்கள் என்று வரலாறு இருக்கின்றது. ஆனால் அந்த காலம் என்ன காலம்? குளிருக்கான காலம், குளிர்ச்சி தாங்க முடியவில்லை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? இப்படிப்பட்ட சிரமமான நேரத்தில், சிரமமான காலங்களில் நீங்கள் எந்த ஒரு நல்ல விஷயங்கள் செய்தாலும் உங்களுக்கு இரட்டிப்பான நன்மைகள் கிடைக்கின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அதே போன்று முஆத் பின் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழுது கொண்டு இருக்கின்றார்கள். மரண தருவாய், அதாவது மௌத்தாகிற சமயத்தில் அந்த முஆத் பின் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழுகிறார்கள், அதிகமாக தேம்பி தேம்பி அழுகிறார்கள். அப்போது பக்கத்தில் இருந்த சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா முஆதே, ஏன் அழுகிறீர்கள், ஏன் அழுகிறீர்கள்? நீங்கள் மௌத்தாகி போயிடுவீர்கள், உங்களுடைய பணத்தை காசுகள் எல்லாமே போய்விடும் என்று நினைத்து நீங்கள் அழுகிறீர்களா, என்ன காரணம் என்று கேட்கும் போது அப்போது முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள், நான் இந்த உலகத்தை போய்விடேன், அதாவது என்னுடைய காசு பணத்தை நினைத்தியோ அல்லது உலகத்தை பற்றியோ இதையெல்லாம் நான் நினைத்து அழுகவில்லை, இதையெல்லாம் நினைத்து நான் அழுகவில்லை, என்னுடைய பணத்தை போய்விடும், எனக்கு என்னுடைய உலகத்தை நான் விட்டுவிட்டு போகிறேன் என்று எல்லாம் நான் அதை நினைத்து நான் அழவில்லை. ஒரே ஒரு விஷயத்தை நினைத்து அழுகிறேன். என்ன விஷயம் என்று சொன்னால், இப்படிப்பட்ட இந்த குளிரான காலம், இந்த குளிரான காலம் கனிமத்து என்று சொல்லுவார்கள், அதாவது சிறப்புக்குரிய நாள் என்று சொல்லுவார்கள். இப்படிப்பட்ட காலங்கள் என்னோடு விட்டு போகிறதே என்று நான் நினைத்து நான் அழுகிறேன்.
ஏன் இப்படி சொன்னார்கள் என்று சொன்னால், இப்படிப்பட்ட குளிரான காலத்தில் இரவுகள் அதிகமாக இருக்கும், இரவுகள் நீண்டதாக இருக்கும். ஏன் என்று சொன்னால், இரவு நேரங்களில் நம்முடைய தொழுகை எல்லாத்தையும் முடித்துவிட்டு இரவு நேரங்களில் படுத்து எழுந்த பிறகு நேரங்கள் அதிகமாக கிடைக்கும். அந்த நேரத்தில் தஹஜ்ஜுத் தொழலாம், நஃபிலான தொழுகைகளை தொழலாம். இப்படிப்பட்ட விஷயங்களை என்னை விட்டு போகிறதே என்று நினைத்துதான் நான் அழுகிறேன் என்று அந்த முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார் என்று சொன்னால் நாம் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று இப்படிப்பட்ட சிரமமான நேரங்களில், சிரமமான குளிர்கான அந்த காலத்தில் நாம் தண்ணீரை கை வைத்தால் நமக்கு சிரமம் ஏற்பட்டுவிடும், ஜுரம் அதிகமாகிவிடும், வியாதி அதிகமாக வந்துவிடும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கும் காரணத்தை சொல்லிக் கொடுத்தார்கள். இப்படிப்பட்ட காலங்களில் நீங்கள் தயமத்தை கூட நீங்கள் செய்து கொள்ளலாம். அதாவது தயமம் எப்போது? சிரமமான நேரத்தில். அதாவது என்னால் முடியாது, நான் தண்ணியில வச்சா நான் மவுத்தாயிடுவேன், என்னால் நான் தண்ணியில கை வச்சேன்னா ஜுரம் அதிகமாகிவிடும், வியாதி அதிகமாகிவிடும், அப்படி என்ற ஒரு காரணத்தை இருந்தால் மட்டும்தான் என்ன செய்ய வேண்டும், நீங்கள் தயமத்தை செய்து கொள்ளலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு உதாரணத்தை கூட சொல்லலாம். எப்படி என்று சொன்னால், ஒரு பஸ் இருக்கிறது என்று சொன்னால் அந்த பஸ்ஸில் ஒரு சிரமமான நேரத்தில் இந்த கேட்டை திறந்து போகலாம் என்று சொல்வார்கள் அல்லவா? அதே போன்றுதான் சிரமமான காலத்தில் இப்படிப்பட்ட தயமம் செய்து கொள்ளலாம். அந்த தயமத்தையோ கண்டினியூவாக செய்யக்கூடாது. அந்த தயமத்தையோ நல்லதா இருக்கும், கொஞ்சம் குளிரா அதிகமாக இருக்கிறது, அதற்காக வேண்டி நாம் தயமம் செய்து இப்படிப்பட்ட காரியங்கள் செய்யக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கிறார்கள். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட வெயிலான காலத்திலோ அல்லது குளிரியான காலத்திலோ எதை காட்டி கொடுத்தார்களோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் பிரகாரம் வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.